Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு முன்பு அன்னாள் பட்ட கஷ்டங்கள் அநேகம். அவர்கள் வருடத்துக்கு ஒருமுறை ஆலயத்திற்கு செல்லும்போது அக்குடும்பத்தார் அன்னாளை துக்கப்படும்படியாய் பேசுவதை பார்க்கிறோம். குழந்தை இல்லை, காலதாமதமாகிறதென்றால் இது இவள் செய்த பாவமோ அல்லது இவர்கள் பெற்றோர் செய்த பாவமோ, நல்ல இடத்தில் போய் பெண் கொண்டோம், என்ன சாபமோ தெரியவில்லை என்று ஏளனமாய் அற்பமாய் பேசுவதை நாம் அநேக இடத்தில் காணலாம். மனிதர்கள் பேசும் வீணான ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் அன்னாள் தேவ சமூகத்தில் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறாள். தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் என்றாள். அன்னாளின் ஜெபங்களை கவனித்த ஆசாரியனான ஏலி, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். அன்னாள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்து அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அன்னாள் தேவனை துதித்தாள். என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உம்மையல்லாமல் வேறொருவரும் இல்லை. எங்கள் தேவனைப் போல் ஒரு கன்மலையும் இல்லை. மலடியாயிருந்தவள் ஏழு பிள்ளைகளை பெற்றாள் என்றார். கத் கற்பத்தின் கனி என்பது கர்த்தரால் வரும் சுதந்திரம். அன்னாளை நினைத்தருளிய தேவன் உங்கள் வேண்டுதலையும் நினைத்திடுவார். கிருபையின் தேவன் உங்களோடு இருப்பாராக.
Amen. God bless you.